VETRI NAMATHE பார்வையாளர்களுக்கு வணக்கம். இதுவரை தொடர்ந்து இயல் ஒன்று பகுதியில் செம்மொழிகள், மொழி குடும்பங்கள், உலகச் செம்மொழிகள் அதை பார்த்துட்டு இருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக, அதாவது சேதுராமன் ஐயா தமிழ் இலக்கிய வரலாறு பகுதியில் பிற்சேர்க்கையாக இடம்பெற்ற குறிப்புகளில் இந்த செம்மொழி அமைப்புற்ற வரலாறு அப்படிங்கிற பகுதியை பற்றிய குறிப்புகள் உங்களுக்கு கொடுக்கப்படவில்லை. அதனால் இந்த காணொளி இதையோ இதையும் கொடுத்து விட்டால் அந்த பிற்சேர்க்கை பகுதி முழுவதும் முடிந்துவிடும். அந்த இதில் உள்ள குறிப்புகளை குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த காணொலியை பகிருங்கள். நீங்களும் இதிலிருந்து குறிப்புகளை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. தமிழ் மொழி ஒரு செம்மொழி என்ற கருத்து உலக அறிஞர்கள் பலருக்கும் தெரிந்த ஒன்று தான். மொழியியல் அறிஞர்களாலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட உண்மைதான். நெடுங்காலத்திற்கு முன்னரே பார்த்தோன்னா செவ்வியல் பண்புகளையும் தகுதிகளையும் பெற்றிருந்த தமிழ் மொழிக்கு தமிழ் மொழி செம்மொழி அப்படிங்கிறது நடுவண் அரசினுடைய ஏற்பினை பெறுவதற்கு ஒரு வரலாறே தோன்றிவிட்டது அப்படின்னு சொல்லலாம். தமிழ் மொழி ஒரு செம்மொழி அப்படிங்கிற செவ்வியல் மொழி என்ற கருத்தை நிலைநாட்டுவதற்கு இந்த தமிழ் மொழி வந்து செவ்வியல் மொழி அப்படிங்கிற கருத்தை நம் நாட்டவர்கள் எடுக்கும் முயற்சிக்கு மேலாக அதிகபட்சமாக அயல் நாட்டவர்கள், அதுதான் நம்மளுடைய தமிழ் மொழியினுடைய பெருமை. ஒரு நாட்டிற்கு செல்ல வேண்டும் என்றவுடன் அதில் இருக்கக்கூடிய ஒரு சில இலக்கியங்களை, திருக்குறள் போன்ற இலக்கியங்கள், புறநானூறு போன்ற ஒரு சில இலக்கியங்களை படித்தவுடன் அதன் மீது அதிகமான நாட்டமும் ஈர்ப்பும் ஏற்பட்டு தமிழ் மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கற்றுக்கொண்டு தமிழுக்கு இலக்கணம் எழுதியவர்கள் அயல் நாட்டவர்கள். அந்த அளவிற்கு சிறப்புக்குரிய இனிமையான ஒரு மொழி நம்முடைய தமிழ்மொழி. இந்த கருத்தை நிலைநாட்டுவதற்கு பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்று தான் இன்று தமிழ்மொழி செம்மொழி அப்படிங்கிற ஒரு தகுதியை அடைந்திருக்கிறது. இதை தான் வந்து என்ன பிறகு மாறான விந்தையாக தோன்றுகிறது. அதாவது செவ்வியல் மொழி அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கே ஒரு கட்டுரை எழுத வேண்டியிருப்பது ஒரு விந்தையான ஒரு செய்தியாக இருக்கிறது அப்படின்னு. இந்தியா ஒரு பெரிய நாடு, இந்து சமயம் உலகின் மிக பெரும் சமயங்களுள் ஒன்று என்ற கூட்டை கூற்றை நிலைநாட்டுவதற்கு முயல்வதை போன்றுள்ளது என்று யார் சொல்கிறா அப்படின்னா அமெரிக்க நாட்டு கலிஃபோர்னியா பல்கலைக்கழக தமிழியல் துறை தலைவர் ஜார்ஜ் எல் ஹார்ட். அதான் தமிழ் ஒரு செவ்வியல் மொழி அப்படிங்கிற கருத்தை நிலைநாட்டுவதற்கு இது போன்ற கட்டுரை எழுத வேண்டியிருக்கு அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னா, இந்தியா ஒரு பெரிய நாடு, இது இந்து சமய மக்கள் வாழக்கூடிய நாடு அப்படிங்கிறத நிரூபிக்கிறது மாதிரியான ஒரு செய்தியாக இருக்குது அப்படின்னு ஜார்ஜ் எல் ஹார்ட் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்கிறாரு. இவர் யார் அப்படின்னா அமெரிக்க நாட்டு கலிஃபோர்னியா பல்கலைக்கழகத்தில் தமிழியல் துறை தலைவராக இருக்கிறார்.
தமிழ்மொழி செவ்வியல் தரமுள்ள மொழி என்பதனை மேலை நாட்டு மொழி அறிஞர்கள் பலரும் அவ்வப்போது குறிப்பிட்டுள்ளனர். காப்பியம், சிற்றிலக்கியம், இதில் பார்த்தோன்னா காப்பியம், சிற்றிலக்கியம், இலக்கணம், அகராதி ஆகியவற்றை எழுதி தமிழ் மொழியை வளப்படுத்திய வீரமாமுனிவர் தமது நூல்களில் தமிழ் மொழியின் செவ்வியல் சிறப்புகளையும் அதன் விழுமியங்களையும் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த நாட்டு என்னோட மொழி சிறந்தது, என்னோட மொழி நல்லது அப்படின்னு நம் நாமே நம்மை பெருமைப்படுத்துவதை விட மற்றவர்கள் பெருமைப்படுத்துவது தான் சிறந்ததாக இருக்கும். அதற்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணமாக ஜார்ஜ் எல் ஹார்ட் சொல்லதையும் வீரமாமுனிவர் ஐயா அவர்கள் கூறியதையும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து பிற மொழி அறிஞர்களுடைய கருத்துக்கள். இந்திய மக்களால் பேசப்படும் மொழிகள் யாவற்றையும் கணக்கெடுத்து ஆய்வு செய்த கிரியர்சன். அப்போ இந்திய மக்கள் பேசக்கூடிய மொழிகள் அனைத்தையும் கணக்கெடுத்தவர் யார் அப்படின்னா அறிஞர் கிரியர்சன். இவர் திராவிட மொழிகளுள் தமிழ் மட்டுமே மிக மிக தொன்மை வாய்ந்தது, பெருவளம் பொருந்தியதும் மிகவும் சீர்திருத்தியதுமான உயர்தனி செம்மொழியாகும். இம்மொழி சொல்வளம் மிக்கது, அளவிட்டு கூறுவதற்கு இயலாத தொன்மை காலத்திலிருந்தே வழங்கப்பட்டு வருகின்றது. இதில் வகையாகவும் தொகுப்பாகவும் தனிப்பாடலாகவும் கணக்கில்லாத வகையில் இலக்கியங்கள் உள்ளன. அவை யாவும் திருந்திய வடிவமான செந்தமிழால் ஆனவை அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நூலான எந்த நூல் பாருங்க, இந்திய மொழியின் ஆய்வு அப்படிங்கிற நூலில் குறிப்பிட்டிருக்கிறார். அப்போ இதில் அவர் சொன்ன கருத்துக்கள் கிரியர்சன் ரெண்டு மூன்று வினாக்கள் இதில் எடுத்துக்கிடலாம். மொழிகள் மொழி பேசக்கூடிய மக்களை குறித்து ஆய்வு செய்தவர் அப்படின்னு சொல்லி கிரியர்சன் அவர் சொல்லக்கூடிய கருத்து, இந்த மொழியில் வந்து இலக்கிய வளம் இது எல்லாமே இருக்குது, அது எல்லாமே எப்படி இருக்குன்னா செந்தமிழால் ஆனவை அப்படிங்கிறத சொல்கிறாரு. எதில் சொல்கிறாருன்னா இந்திய மொழியின் ஆய்வு அப்படிங்கிற நூலில். அப்போ இந்திய மொழியின் ஆய்வு அப்படிங்கிற நூலை எழுதியவர் கிரியர்சன் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து தமிழ் மொழியை கிரேக்க மொழியை விட மேன்மையானது என்றும் ஆங்கிலம் ஜெர்மன் மொழியை விட ஆற்றல் மிக்கது என்றும் வின்ஸ்லே சொல்கிறாரு. ஆமாம், கிரேக்கம், ஆங்கிலம், ஜெர்மன் இந்த மொழியெல்லாம் விட வின் பண்ணிட்டு அப்படின்னு சொல்லலாம். வின்ஸ்லே ஷார்ட்கட் நோட்ஸாக இதை எடுத்துக்கலாம். தமிழ் மொழி கிரேக்க மொழியை விட மேன்மையானது என்றும் ஆங்கிலம் ஜெர்மன் மொழியை விட ஆற்றல் வாய்ந்தது அப்படின்னும் சொல்கிறாரு will வின்ஸ்லே. பிரெஞ்சு இந்தியவியல் அறிஞர் பியரி மெய்லி பியரி மெய்லி யாருன்னா பிரெஞ்சு இந்தியவியல் அறிஞர். செம்மொழி தமிழின் சங்க பாடல்கள் கிரேக்க மொழியின் நுட்பமான கவிதை தொகுதிகளுக்கு அறைகூவலாக விளங்குகின்றது.
செம்மொழி தமிழின் சங்க பாடல்கள் கிரேக்க மொழியின் நுட்பமான கவிதை தொகுதிகளுக்கு அறைகூவலாக விளங்குகிறது அப்படின்னு சொன்னது யாருன்னா பியரி மெய்லி. அடுத்து டாக்டர் கமில் ஸ்வெலபிள். சங்க இலக்கியங்கள் புகழ்பெற்ற கால பழமை கனிந்த தமிழ் பாடல்களாக செம்மையுடன் விளங்குகின்றது. இதை நம்ம வந்து மொழியியலுக்கு மட்டுமல்ல சங்க இலக்கியத்திற்குரிய மேற்கோளாகவும் எடுத்துக்கொள்ளலாம். கமில் ஸ்வெலபிள் என்ன சொல்றாரு பாருங்க, சங்க இலக்கியங்கள் புகழ்பெற்ற கால பழமை கனிந்த தமிழ் பாடல்களாக செம்மையுடன் விளங்குகின்றன. அடுத்து இதையே ஜியு போப் உள்ளிட்ட அயல் நாட்டவர் பலரும் தமிழ் மொழி தொன்மையும் உயர்ந்த செம்மையாக்க பெற்ற செம்மொழி என்று குறிப்பிட்டுள்ளனர். அடுத்து இந்திய மொழியியல் மற்றும் வரலாற்று அறிஞரான சுனித்குமார் சட்டர்ஜி சுனித்குமார் சட்டர்ஜி முற்காலத்தில் தமிழ் இந்திய துணைக்கண்டம் முழுவதுமாக பேசப்பட்டது. தமிழ் சொற்கள் ரிக் வேதத்தில் கலந்து சமஸ்கிருத வளர்ச்சியில் பெரும் பங்கு பெற்றிருந்தன என் என தமது வங்க மொழியின் பிறப்பும் வங்க மொழியின் பிறப்பும் வளர்ச்சியும் வங்க மொழியின் பிறப்பும் வளர்ச்சியும் அப்படிங்கிற நூலை எழுதினது யார் அப்படின்னா சுனித்குமார் சட்டர்ஜி அப்படிங்கிறவர். அவர் அதில் முற்காலத்தில் தமிழ் இந்திய துணைக்கண்டம் முழுவதுமாக பேசப்பட்டு தமிழ் சொற்கள் ரிக்வேதத்தில் கலந்து சமஸ்கிருத வளர்ச்சியில் பெரும் பங்கு பெற்றிருந்தன அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். அதோட தமிழ் மொழி செம்மொழி தரம் மிகுந்தது என்பதை சான்றுகளுடனும் நிரூபித்திருக்கிறார். அதில் தெளிவுறுத்தி கூறியிருக்கிறார். இவர் தமிழ் மீது கொண்ட பற்றுதலால் தமது பெயரை நன்னெறி முருகன் அப்படின்னு மாற்றிக்கொண்டாராம். பார்த்துக்கோங்க, சுனித்குமார் சட்டர்ஜி அவருடைய தமிழ் பெயர் மாற்றம் என்னன்னா நன்னெறி முருகன். அப்போ நன்னெறி முருகன் என்று அழைக்கப்பட்டப்படுபவர் யார் அப்படின்னா சுனித்குமார் சட்டர்ஜி. இதையே கேட்கலாம், வங்க மொழியின் பிறப்பும் வளர்ச்சியும் என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னு கொடுத்து நன்னெறி முருகன் அப்படிங்கிற பெயரை இங்கே கொடுத்து நமக்கு கேள்வியாக கேட்கலாம். அடுத்ததாக மைசூரில் பிறந்த A K Ramanujan A K Ramanujan இலக்கிய இயற்கை அடைவு என்ற தம் ஆங்கில நூலில் பாருங்க, இலக்கிய இயற்கை அடைவு அப்படிங்கிற ஆங்கில நூலை எழுதியவர் யாருன்னா ஏ கே ராமானுஜன் அப்படிங்கிறவர். இந்தியாவின் இரண்டு மொழிகளுள் ஒன்றான தமிழ் மட்டுமே சமகால இந்திய நிகழ்மொழியாகும் என்றும் இது கடந்த கால தொல் பழமையோடு தொடர்ந்து வழக்கு மொழியாக மக்களிடையே ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக உள்ளது என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். யாரோட கருத்து அப்படின்னா ஏ கே ராமானுஜன். அவர் எழுதின நூல் வந்து இலக்கிய இன் இலக்கிய இயற்கை அடைவு. அது எந்த மொழி நூல்னா ஆங்கில நூல். அதில் தமிழ் மொழியுடைய புகழை பற்றி கூறிய.
அடுத்ததாக ஆரியர்கள் வருகை புரிந்த காலத்திற்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னரே அமைந்திருந்த சிந்துவெளி நாகரிகமானது ஆரிய நாகரிகத்திற்கு முந்திய அதிசய நாகரிகம் என்பதை நிறுத்தி உள்ளது, நிலைநிறுத்தி உள்ளது. அம்மக்களை திராவிடர்கள் அல்லது திராவிட மொழிகளை பேச்சு வழக்காக கொண்டு வாழும் பல்வேறு சமுதாயத்தை சேர்ந்தவர்களாக பின்னர் சுட்டிக்காட்டப்பட்டது. இது சொன்ன கருத்து யார் சொல்றாருன்னா ஆர் டி பானர்ஜி அப்படிங்கிற அறிஞர் குறிப்பிடுகிறார். இப்போ ஒரு சில அறிஞர்களுடைய கருத்துக்களை எல்லாம் இதில் பார்த்தோம். இந்த கருத்துக்களை எல்லாம் குறிப்புகளாக எடுத்து வைத்துக்கொண்டு இது வந்து பிரயாண நேரத்தில் கேட்பதற்கும் குறிப்புகளை அங்கங்கேருந்து சேகரிக்க முடியாது அப்படிங்கிறதற்காகவும் எல்லாரிடமும் இந்த புத்தகம் கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியாது. அதனால் இந்த அமைப்புற்ற வரலாறு முழுவதும் முடித்த பின்பு உங்களுக்கு அதற்கான தேர்வும் இந்த பிடிஎஃப் லிங்க்கும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்படும். அதுவரை ஒரு இரண்டு மூன்று காணொளிகள் இந்த பகுதியே செல்லும் என்று நினைக்கிறேன். தொடர்ந்து இதில் உள்ள குறிப்புகள் ஒரு பத்து பதினைந்து வினாக்களுக்கு மேல் இதில் பார்த்திருக்கிறோம். எல்லாமே அரிய தகவல்கள் தான். இந்த தகவல்கள் எல்லாம் தொகுத்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.